Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான பட்டர் சிக்கன் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் முந்நூறு கிராம் அளவுக்கு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். போன்லெஸ்ஸாக எடுத்துக்கோங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் மில்க் சேர்த்துக்கலாம். நீங்கள் தயிர் கூட ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அரை லெமன் ஜூஸை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா உருகுனதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதை லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இதில் அஞ்சு பல் பூண்டு அதையும் வதக்கிக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு வாட்டி வதக்கி விட்டுருங்க. முந்திரி சேர்க்குறனால நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். இப்போ இதில் ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்து அதையும் வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன்லாம் சூப்பராக மேரினேட் ஆகிடுச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு எதுவுமே சேர்க்காதனால நமக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் வரும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா வந்து சலசலப்பு எல்லாமே அடங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். கலரும் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் சலசலப்பெல்லாம் அடங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். நமக்கு வந்து சூப்பராக குக் ஆகிடுச்சு.
இந்த மாதிரி வெளியே எடுத்துருங்க. எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறம் அடுத்த பேட்ச் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா உதுத்து விட்டுங்க. அப்போ தான் நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா குக் ஆகட்டும். ரெண்டு சைடுமே ஈவனாக குக் ஆகணும். குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதையும் வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சலசலப்பாக அடங்கிருச்சு. இப்போ இதை வெளியே எடுத்துருங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க இது எல்லாமே வந்து நல்லா வந்து ஆறி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இது ஒரு போரமாக இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு சின்ன பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். எல்லா பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயிலே வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் மிக்சி ஜாரை அலசி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலா சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாட்டி நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு வாட்டி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையும் இதோட ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து மசாலாவோட பெரட்டி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து பெரட்டி விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்கலை, கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணிக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக குக் ஆகிடுக்கு. பாருங்கள், இப்போ இதை வந்து லேசாக வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக வந்து உப்பு பத்தலைனா சேர்த்துக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான பட்டர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனி நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.